இந்தோனேஷியாவின் அச்சே கடற்பரப்பில் நெருக்கடிக்குள்ளான படகில் உள்ள இலங்கை புகலிட கோரிக்கையாளர்கள் தரையிறங்குவதற்கு அந்நாட்டு அதிகாரிகள் இன்று அனுமதி வழங்கியுள்ளனர்.
இந்தோனேஷியாவின் அச்சே கடற்பரப்பில் நிற்கதிக்குள்ளான படகில் கர்ப்பிணி பெண் ஒருவர், ஒன்பது சிறார்கள் உள்ளிட்ட நாற்பத்தி நான்கு பேர் உள்ளனர். ஆஸ்திரேலியாவை நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த இந்த படகில் ஏற்பட்ட இயந்திர கோளாறு காரணமாக கடந்த பதினோராம் திகதி படகு இந்தோனேஷியாவின் அச்சே கரையோரத்தை அண்மித்தது.
குழந்தைங்க full death, going to death ஆயிரும். Please sir.
கடற்பரப்பில் நிற்கதிக்குள்ளான புகலிட கோரிக்கையாளர்கள் தரையிறங்குவதற்கு இந்தோனேஷிய அதிகாரிகள் அனுமதி வழங்கவில்லை. படகில் இருந்த ஆறு பெண்கள் தரையிறங்கிய போதிலும் அந்த நாட்டு பாதுகாப்பு பிரிவினர் எச்சரிக்கை துப்பாக்கிச் சூடு நடத்தி மீண்டும் அவர்களை படகில் ஏறச் செய்தனர். இந்த சம்பவத்தை அடுத்து சர்வதேச மனித உரிமை அமைப்புகளின் வேண்டுகோளுக்கு அமைய புகலிட கோரிக்கையாளர்களை தரையிறங்க இந்தோனேஷிய அதிகாரிகள் இன்று அனுமதி வழங்கினர். தரையிறங்கிய புகலிட கோரிக்கையாளர்களை அடையாளம் காணும் பொருட்டு இந்தோனேஷிய போலீசார் அவர்களின் நிழற்படங்களை எடுத்துள்ளதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. அவர்கள் இளைஞர்களா என்பது உறுதிப்படுத்துவதற்கு இதுவரையில் போதிய அளவு தகவல்கள் பதிவாகவில்லை என இந்தோனேஷியாவிற்கான இலங்கையின் தூதுவர் தர்ஷன பெரேரா கூறினார். அவர்கள் தொடர்பான தகவல்கள் கிடைக்காத போதிலும் அவர்களின் சுகாதார வசதிகள் தொடர்பில் ஆராய்ந்து நடவடிக்கை எடுக்குமாறு இந்தோனேஷிய அதிகாரிகளுக்கு அறிவித்ததாக அவர் கூறினார். இதேவேளை இந்தோனேஷியாவின் அச்சே கடற்பரப்பில் நிற்கதிக்குள்ளான இளைஞர்களில் பதினேழு பேர் தமிழக அகதி முகாமில் இருந்தவர்கள் என அடையாளம் காணப்பட்டுள்ளதாக ஈழ அகதிகள் மறுவாழ்வு மையத்தின் பொருளாளர் எஸ் சி சந்திரஹாசன் நியூஸ் ஃபர்ஸ்டுக்கு தெரிவித்தார். எனினும் இந்த புகலிட கோரிக்கையாளர்களின் படகை இந்தியாவிற்கு திருப்பி அனுப்பும் பட்சத்தில் அடையாளம் காணப்பட்டவர்களை மாத்திரமே இந்திய அரசாங்கம் பொறுப்பேற்கும் நிலை காணப்படுவதாகவும் அவர் கூறினார்.